தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருமாற்றத்திற்கு பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தேடி வருகிறவராய், திடப்படுத்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய், அன்பையும் இரக்கத்தையும் அள்ளி கொடுக்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களிலே, இல்லங்களிலே அன்பும் இரக்கமும் ஆசீர்வாதமும் வல்லமையும் நிறைவாயிருக்க, தங்கியிருக்க, எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு தெய்வம் எல்லா நிலையிலும் செயல்படுகிறீரே, நன்றி. 12 திருத்தூதர்களில் மூவரை பெயர் சொல்லி அழைத்து அவர்கள் முன்பாக தோற்றம் மாறினீரே. அப்பா, எங்களையும் தேர்ந்தெடுத்து எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே தோற்றம் மாறுதல், உருமாற்றம் ஆசீர்வாதமானது, வல்லமையானது, இரக்கமானது என்பதை நாங்கள் கண்ணார காணச் செய்வீராக. எங்கள் வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுவதாக, எங்கள் குடும்பங்களிலே மாற்றம் ஏற்படுவதாக, நாங்கள் ஒவ்வொருவரும் உருமாற்றம் அடைந்தவர்களாக உம்முடைய அன்பின் சாட்சிகளாய் இருப்போமாக. வல்லமையும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக. உமக்கு செவி கொடுக்கிறவர்களாக, உம்மை மட்டுமே பின்பற்றுகிறவர்களாக நாங்கள் மாறுவோமாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் மாறுவதாக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.